Tamil சினிமாவில் தமிழ் பெண்கள் சாதிச்சிருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் நானும் வரணும்னு ஆசையாக இருக்குது, பாடக்கூட செய்வேன் இந்த மாதிரியா அர்ச்சனா அவங்களுடைய ஆசையை சொன்னாங்க. இவங்களுடைய முகத்தில் எக்ஸ்பிரஷன்ஸ் அநியாயமாக தாண்டவமாடுது. ஈஸ்வர்யாவும் பயங்கரமாக பின்னி எடுத்துட்டாங்க. ஒரு நல்ல இயக்குனர் கையில் போய் சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிறந்த நடிகை அர்ச்சனா வர்றதுக்கு நல்லாவே வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே அடுத்ததாக எழுந்த விஷ்ணு பார்த்தீங்கன்னா, சின்ன திரையிலேயே பன்னிரெண்டு வருஷம் தள்ளிட்டேன், வெள்ளித்திரையில் வரணும், உங்கள் கூட ஒரு சீன்லையாச்சும் நடிச்சிடணும், மாயா கூட நடிச்சிட்டாங்க இந்த மாதிரியா தயக்கமும் சிரிப்புமா சொல்ல, ஒரு சீன் போதுமா, விஷ்ணுவை போடக்கூடாதுன்னு எனக்கு வைராக்கியம்லாம் இல்லை, அதுக்கு தகுதி இருந்தால் நானே கூப்பிடுவேன் இந்த மாதிரியா சொன்னார் கமல் சார். ஸோ ராஜ்கமல் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக நடிக்க ஏற்கனவே டோக்கன் வழங்கப்பட்ட முன்னாள் பிக் பாஸ் போட்டியாளர் தர்ஷனோட மைண்ட் வாய்ஸ் இப்போ என்னவா இருக்கும் அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. Because அவர் இன்னும் நடிக்கல. தான் ஒரு தரமான பாக்ஸிங் படம் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கனவு, அதுக்காக பல வருஷம் உழைச்சிட்ருக்கேன், ஸ்கிரிப்ட் கூட ரெடி இந்த மாதிரியா சொன்னார். அடுத்ததாக எழுந்த விஜய், விட்டா நம்ம கம்பெனி முன்னாடி கியூ கட்டிடுவாங்க போலயே இந்த மாதிரியா கமல் சார் நினச்சிக்கிட்டாரா என்னவோ தெரியல. திரைக்கதை எழுதுறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு என்கிட்ட கேட்பாங்க. ஏழு நாள் ஆகலாம், ஏழு மாதமும் ஆகலாம், எழுபது மாதம் கூட ஆகலாம். ஹாலிவுட்டில் இருக்கிற கெட்டிக்கார ஸ்கிரிப்ட் ரைட்டர்களை இங்கே கொண்டு வர்றதுக்கு பிளான் இருக்குது. நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிறதுக்காக சைக்கிள் ஓட்டும்போது பின்னாடி பிடிச்சிக்க ஒரு ஆள் வேணும்ல, அப்படி அதுக்கப்புறம் நாமளே ஓட்டிடலாம் இந்த மாதிரியா சொன்னார் கமல் சார். அண்ட் அடுத்ததாக எழுந்த பூர்ணிமா, வீடியோலாம் நிறைய பண்ணியிருக்கேன், ஆனால் ஒரு குறிப்பிட்ட வட்டத்திலேயே அடைக்கிறாங்க, அதிலிருந்து வெளியே வரணும் இந்த மாதிரியா ஆதங்கத்தோட சொல்ல, அதுக்குண்டான விஷயங்களை பிக் பாஸ் வீட்டில் காட்டியிருக்கீங்களா இந்த மாதிரியா கமல் கேட்டது முக்கியமான கேள்வி. வாய்ப்பு கிடைக்கட்டும் அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் இந்த மாதிரியா காத்திருக்காம நாமளாக அதை உருவாக்கிக்கிட்டு திறமைகளை வெளிப்படுத்தினா மட்டும்தான் வெளியில் உள்ள இயக்குநர்களினுடைய கண்ணில் படம். மாறாக கிண்டல், புரணி, சண்டை இந்த மாதிரியான விஷயங்கள்லையே தங்களுடைய சக்தியை பலருமே செலவழிச்சிடுறாங்க. இதில் பூர்ணிமாவும் அடக்கம். முத்தழகு கேரக்டரில் கூட இவங்க அதிகமாக அவங்களுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தலை. அடுத்ததாக எழுந்த விசித்ரா, நூறு படங்கள் மேலே பண்ணிட்டேன், ஒரே மாதிரியான கேரக்டர் தான் வருது, கொஞ்ச காலம் கழித்து திரும்பி வந்தாலும் அதே தான், ஒரே வட்டத்தில் இவங்களா மாட்டி விடுறாங்க. இந்த மாதிரியா அழுத்துக்க சினிமா துறையில் உள்ள கிளிஷேத்தனங்களை காட்டமாக ஒரு பிடி பிடிச்சாரு கமல் சார். இவருக்கு ஒரு கதை இருக்குது, அவருக்கு ஒரு கதை இருக்குன்னு ஹீரோக்களுக்காக கதை எழுதுற சூழல் தான் இங்கே இருக்குது. இப்படி ஒரு கதை இருக்குன்னு யாருமே வர்றது கிடையாது. முன்ன இருந்த முதலாளிகள் மாதிரி இப்போ இருக்கிறவங்க கதை மேலே நம்பிக்கை வைக்கிறது கிடையாது. புதிய முதலாளிகள் வரணும். ஐநூறு கோடியில் ஒரே மாதிரியான சினிமாக்கள் தான் வருது.
நல்ல சினிமா பார்க்க உங்களுக்கு ஆசையே இல்லையா? டெய்லி ஒரே சாப்பாடை சமைச்சு போட்டால் அது ஹோட்டலுக்கு அந்த ஹோட்டலுக்கு போவீங்களா? நான் போக மாட்டேன். சினிமாவோட மாபெரும் ரசிகன் நான். அதனால தான் வித்தியாசமாக படம் எடுத்த பாலச்சந்தர், பாரதி ராஜா, பாலு மகேந்திரா இவங்களை நான் கொண்டாடுறேன். இந்த மாதிரியா கமல் சார் ஆவேசமாக பேசினதில் சொந்த செலவில் சூனியம் இருந்தாலும் சினிமா அப்படிங்கிற கலை மேலே உண்மையான மதிப்பும் பிரியமும் கொண்ட ரசிகரோட ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உரையாக கண்டிப்பாக அது இருந்துச்சு.